ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சித்தப்பா பையன் தம்பி, என் தம்பிக்கு வந்து என்கேஜ்மெண்ட்டு அங்கே போயிருந்தோம். அந்த இடமெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் அதை ஒரு வீடியோ மாதிரி எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணலான்னு அந்த ஸ்பாட்டில் தோணுச்சு. விலாக் எடுக்கணுங்கிற ஐடியாவே எனக்கு இல்லை, இல்லைன்னா வீட்டிலேருந்தே எடுத்திருப்பேன். அந்த இடத்த பார்த்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு. இது வந்து அம்பை பக்கத்தில், அம்பையிலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருப்போம். கல்யாணிபுரம்னு ஒரு ஊர், மலையடி வாரம், மலை இருக்குது, அதுக்கு ஓரத்தில் தான் பொண்ணோட வீடு. மலை கிட்ட எனக்கு அங்கே போய் பார்த்ததும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இயற்கைனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். மலையடி வாரத்தில் வீடு, ரொம்ப அங்கே இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் அப்படியே ஒரு விலாக் மாதிரி எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஊர் சைடு யாராவது இருந்தீங்கன்னா, அந்த ஊர்லேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வீடியோவில் அந்த ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அன்றைக்கி கிளைமேட் வேறு நல்லா இருந்துச்சு. லைட்டாக மழை தூறல் மாதிரி போகையில் தூத்திட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெயில் அடிச்சிச்சு. நல்லாயிருக்கு ஊர், ரொம்ப சூப்பராக இருக்குது. பொண்ணு வீட்டுக்கிட்டே போனதுமே பாட்டு போட்டாங்க. அந்த சாங் வந்து நான் இதில் வீடியோவில் போட முடியாது, யூடியூப்பில் வந்து காப்பிரைட் ஆகிரும், வீடியோவே டெலீட் பண்ணி விட்ருவாங்க. அதனால் சாங் எதுவுமே போட முடியாது. அதனால் பேசுகிறேன். இந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த ஊர் வந்து குட்டி ஊர், எனக்கு தான் பெரிய ஊராக என்னென்னு எனக்கு தெரியலை. நான் பார்த்த வரைக்கும் சின்ன ஊருன்னு எனக்கு தோணுச்சு, அதான் சொன்னேன். அந்த ஊருக்காரங்க சண்டைக்கு வந்துட போகிறாங்க, எங்கள் ஊர் குட்டி ஊரான்னு. என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, சாப்பாடு பற்றி சொல்லியே ஆகணும். அங்கே யார் செஞ்சாங்கன்னு தெரியல, அப்படி ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஒன்று கூட குறை சொல்ல முடியாது. சாப்பாடு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சொல்லிகிட்டே வந்துட்டேன் அங்கே. ஆனால் செஞ்சவங்ககிட்ட சொல்லலை, தம்பிக்கிட்ட சொன்னேன், சாப்பாடு சூப்பராக இருக்குமா, நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அது மாதிரி சாப்பாடு செஞ்சதும் சூப்பர். அதை பரிமாறினாங்க பார்த்தீங்களா, அப்படி ஒரு கவனிப்பு நின்று அவங்க பொண்ணு வீட்டு சொந்தக்காரங்க. யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்கள் நல்லா கவனிச்சிங்க. அந்த பாராட்டு எல்லாமே உங்களுக்கு தான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நின்று என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்னு அப்படி கேட்டு கேட்டு பரிமாறினாங்க. சாப்பிடவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு.
எழுந்துட்டான்.
நீங்க வா, நல்லா வரிசையா நில்லு.
வெயில் அடிக்குதா ஓவரா?
சாப்பாடு
ம் இந்தாங்க.
வீடியோ எடுக்கிறியா ராசு? உள்ள போய் ம். இந்த மரத்துக்கிட்ட இருக்கா பூவரச மரத்து, பூவரச மரம். கோழி கொத்த மாதிரி.
ஆ ஆ ஏய்.
வாடா.
எட்டி முட்டிட்டான்.